வணக்கம் நண்பா. ஜூன் பதினாலாம் தேதி ஸோ சவுத் இந்தியன் லெவலில் ஒரு மிகப்பெரிய கபடி டோர்னமெண்ட் வந்து தமிழ்நாட்டில் கட்டக்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து நடக்க போகிறதா அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு, ஓகேங்களா? ஸோ அது கூடவே இந்த டோர்னமெண்ட்ல வந்து ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ண போகிறதா அப்படிங்கிற அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி இந்த டோர்னமெண்ட்டை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அது கூடவே ஒரு கடைசி அஞ்சு வருஷத்துல நேபாள் கபடி டீமோட க்ரோத் எந்த லெவலில் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதை தாண்டி இன்னும் ஒரு சில இன்டர்நேஷ்னல் கபடி மேட்சஸ்க்கான ஒரு அப்டேட் மாதிரி கிடைச்சிருக்கு. என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க. உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிட்டு தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் நடக்க போற ஒரு கபடி டோர்னமெண்ட்டை பத்தின அப்டேட்ல இருந்தே பாத்துடலாம், ஓகேங்களா? ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, so Sita Dahal women's international kabaddi championship ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? ஸோ இது வந்து நேபாளில் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? இது வந்து ஒரு உமன்ஸ்க்கான கபடி டோர்னமெண்ட், ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னைக்கு ஆரம்பிச்சு என்னைக்கு முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ பத்தொன்பதாம் தேதி ஜூன் ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் வந்து முடியுது. ஸோ இதில் டோட்டலாக ஒரு அஞ்சே அஞ்சு டீம் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nepal, Sri Lanka, Bangladesh, Indonesia, Iran. So இந்த அஞ்சு இன்டர்நேஷனல் உமன்ஸ் கபடி டீம் தான் அந்தந்த கண்ட்ரியை ரெப்ரசென்ட் பண்ணி இந்த டோர்னமெண்ட்ல ப்ளே பண்ண போறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இந்தியன் டீம்லாம் ப்ளே பண்ணல. ஸோ இந்த டோர்னமெண்ட் பெருசாக யாரும் பார்க்க மாட்டீங்க, பட் ஒரு விஷயமா தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். அடுத்த அப்டேட்டா கடைசி அஞ்சு வருஷத்துல நேபாள் கபடி டீமோட க்ரோத் எந்த லெவல்ல இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். இது வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு டீமுக்கும் சேர்த்து தான், ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இந்த க்ரோத் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸோ சவுத் ஏஷியன் கேம்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைமா நேபாளோட உமன்ஸ் டீம் வந்து சில்வர் மெடல் வந்து அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நேபாள் கபடி டீம் வந்து பாய்ஸ் டீம் வந்து ஸோ பிரவுன்ஸ் மெடல் வந்து ஜூனியர் வேர்ல்டு கப்ல வந்து அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஜூனியர் வேர்ல்டு கப்ல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதே வருஷம் நேபாள் உமன்ஸ் டீம் வந்து நைன்டீன்த் ஏஷியன் கேம்ஸ்ல வந்து பிரவுன்ஸ் மெடலிஸ்டா அடிச்சிருந்தாங்க, ஓகேங்களா? அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேங் பந்து கப்ல நேபாள் மென்ஸ் டீம் வந்து அந்த சில்வர் மெடலை வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ நேபாள் டீமோட க்ரோத் வந்து பயங்கரமா இருந்திருக்கு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த வேர்ல்டு கப்லயும் அவங்களோட தாக்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நல்ல கபடி பிளே பண்ணி ஒரு டஃப் மேட்ச் வந்து அவங்க கொடுத்தாலே போதும், நம்மளுக்கு மேட்ச் இன்ட்ரெஸ்டா இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நேபாள் டீம் எல்லாம் எல்லா கபடி ரசிகர்களுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது அந்த பெரிய அப்டேட்டுக்குள்ள போகலாம். ஸோ பெரிய அப்டேட்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன அப்டேட் தான். ஸோ அந்த டோர்னமெண்ட்டை பற்றி பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஜூன் பதினாலாம் தேதி கட்டக்குடியில் நடக்க போகிற சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்டை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய அப்டேட்ஸ் கேட்டேன், பட் எந்த அளவுக்கும் கிடைக்கல. ஸோ ஒரே ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன், ஐசிஎஃப் டீம் இந்த கட்டக்குடி டோர்னமெண்ட்ல வந்து ப்ளே பண்ணுறதா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதே போல் நம்ம நெல்லை கிங்ஸ் டீமுக்காக யுவா கபடி சீரீஸில் ஸ்டார் ரைடராக கலக்கின ரஞ்சித் அண்ணன் வந்து இந்த கட்டக்குடி டோர்னமெண்ட்டை வந்து பிரிஸ்ட் டீமுக்காக ப்ளே பண்ண போகிறதா அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ நான் இன்ஸ்டாகிராமில் அவருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தேன். அதே போல் முத்துவேல் அண்ணன் கிட்ட கேட்கும்போது அவர் வந்து இந்த டோர்னமெண்ட்ல ப்ளே பண்ணலை, அவருக்கு வந்து காலில் லைட்டாக அடிபட்டிருக்கு, அதனால நான் ப்ளே பண்ணலை ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உடனே நானும் உடம்பெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரிப்ளை வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக அட்டன் பண்ணணுங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு ரைசிங் ஸ்டார் இல்லையா, தமிழ்நாட்டிலேருந்து வளர்ந்து வருகிற இளம் வீரர்கள் அவரும் ஒருத்தர். ஸோ அவர் வந்து அடுத்தது அடுத்தடுத்த நடக்க போகிற பெரிய பெரிய கபடி டோர்னமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் கண்டிப்பாக பிகேல ஏதாவது ஒரு கோச்சோ யாரோ ஏதோ ஒரு மேனேஜ்மெண்ட் பார்த்து வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அதனால அவர் அடுத்தடுத்த நடக்க போகிற பெரிய டோர்னமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணணும். ஸோ அதனால அவருக்கு அடிபடாமல் அவர் வந்து பார்த்துக்கிட்டார் அப்படின்னா அஃப்கோர்ஸ் தவிர்க்க முடியாத விதங்கள்ல நம்மளுக்கு அடிபடலாம். பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணார் அப்படின்னா அடுத்தடுத்த பெரிய டோர்னமெண்ட்ஸ் ப்ளே பண்ணும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்போது ஸோ அவரை வந்து ஆட்டோமேட்டிக்காக பிகேல வந்து நம்ம பார்க்கலாம்.